கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு தினத்திலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ரோமர் 12வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாய் உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தினுடைய முதல் பகுதி சொல்லுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல். பிரபஞ்சம் என்று சொல்வது இந்த உலகத்தை காண்பிக்கிறது. இந்த உலகத்திற்கு ஏற்ற வேஷத்தை தெரியாதபடிக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்திலிருந்து வேறுபட்டவர்களாய் ஆவிக்குரிய அனுபவத்திலே ஆண்டவர் பிரியப்படுகிற விதத்திலே வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவருடைய சித்தத்தை உணர்ந்தவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமே, சாமுவேல் என்ற ஒரு தீர்க்கதரிசியை நாம் பார்க்கிறோம். தேவனால் அபிஷேகிக்கப்பட்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற மகிமையான ஒரு தீர்க்கதரிசியை காணப்பட்டார். ஆனால் இந்த சாமுவேலுடைய பிள்ளைகளை நாம் பார்க்கும் பொழுது இந்த உலகத்திற்கு ஒத்ததான வேஷத்தை தரித்ததுனால ஆமே, எவ்வளவு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை அவர்கள் செய்தபடியினாலே ஆண்டவர் அவர்கள் மேல் வைத்திருந்ததான அபிஷேகத்தை ஆண்டவர் ஆமே அவர்களை விட்டு விலக்கி போட்டார். சாமுவேலோடு அந்த அபிஷேகம், அந்த தீர்க்கதரிசி என்று சொல்லக்கூடிய அனுபவம், ஆமை ஆசாரியத்துவமான அனுபவம் முடிவுக்கு வருகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஏலியினுடைய பிள்ளைகள் தேவ சித்தத்தை செய்யாமல் போனதினாலே சாபத்தை தங்களுக்கு வருத்தி கொண்டார்கள். ஆமை, காரணம் இவர்களெல்லாம் உலகத்திற்கு ஒத்த வேஷத்தை தரித்ததே இதற்கு காரணம். ஆகவே ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நாம் கிறிஸ்து நமக்கு ஆமை காண்பித்திருக்கிற நல்ல பாதையிலே வேத வசனத்தின்படி நம் வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இந்த உலகத்திற்கு ஒத்த விதமாய் நாம் வேஷத்தை மாற்றிக்கொள்ளாதபடிக்கு ஆமை ஸ்தோத்திரம், எப்பொழுதும் பரிசுத்தமும் ஜீவபலியுமாய் நம்மை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தத்தின்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உலகத்திற்கு ஒத்த வேஷத்தை நாங்கள் தெரியாதபடி ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் நீர் விரும்புகிற ஒரு அனுபவத்திலே நாங்கள் ஆமையுடைய வேதம் சொல்லுகிற வார்த்தையின்படி வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன ஆண்டவர் எங்களுக்கு ஆலோசனை கர்த்தராய் இருந்து எங்களை நடத்துங்க. இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஆண்டு பிரேயரை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகள், துக்கங்கள், சஞ்சலங்கள் மாறட்டும். சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே வரட்டும். மேலான ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரட்டும். நிறைவானதை கர்த்தர் கொடுத்து இந்த நாளிலும் கர்த்தர் மகிமையாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற வேலைகள், ஆமை, அவருடைய கல்வி நிலைகள், அவருடைய எல்லா காரியத்திலும் கர்த்தர் கூட இருந்து அவர்களை ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்டு பதில் தருகிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.